ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், RINKU அடித்த ஒரு சிக்ஸை பார்த்துட்டு ஷாருக் கான் உட்பட எல்லா பிளேயர்ஸுமே பார்த்தீங்கன்னா வந்து மிரண்டு போயிருப்பாங்க. இப்போதைக்கு வந்து கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா டாட்டா கர்வ் காரை வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அந்த கர்வ் காரில் போயிட்டு வந்து பால் வந்து பட்டிருக்கும், அந்த காரோட கண்ணாடியே வந்து உடஞ்சிருக்கும். அந்தளவுக்கு வந்து பவர்ஃபுல்லான ஒரு ஷாட்டை வந்து RINKU சிங் வந்து அடிச்சிருப்பார். அதே நேரம் கடைசி அந்த ஒரு பந்தில், கடைசி அந்த ஒரு ரெண்டு பந்தில் RINKU சிங் வந்து ரசல்னால் பயங்கரமாக வந்து அப்செட் ஆகிருப்பார். ஜென்ரலாகவே வந்து இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா கேகேஆர் வந்து கொஞ்சம் சொதப்பலாக ஆடி இருந்தாலுமே கூட சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டி அப்படின்னு வரும்பொழுது கேகேஆர் வந்து பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா கடந்த சீசனில் ஒன்றுக்கு ரெண்டு முறை வந்து பிளே ஆஃபில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை வந்து தோற்கடிச்சாங்க, ஃபைனல்லையும் வந்து தோற்கடிச்சாங்க. அப்போ வந்து ஸ்டார்க் வந்து இருந்தார், அப்போ ஃபில் சால்ட் வந்து இருந்தார். இப்போ அவங்களாம் வந்து இல்லை. இருந்தாலும் கேகேஆர் பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிராக வந்து நல்லாவே ஆடி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் வந்து இப்போ cricket மேட்ச் நடந்துட்டு இருக்குன்னா இது வந்து பதினஞ்சாவது மேட்ச். கடைசியாக வந்து அஞ்சாவது மேட்ச்சில் தான் வந்து டீம்ஸ் வந்து இரநூறுக்கு மேலே அடித்தாங்க. அந்த அஞ்சாவது மேட்சுக்கு பிறகு இப்போ வரைக்கும் பதினாலாவது மேட்ச் வரைக்கும் எந்த டீமுமே டூ ஹண்ட்ரட் வந்து அடிக்கலை. இப்போ கேகேஆர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆடி டூ ஹண்ட்ரட் வந்து அடிச்சிருப்பாங்க. அதில் இந்த முறை கேகேஆருக்கு பெரிய ஒரு ட்ராபேக்காக இருக்கிறது ஓப்பனிங் தான். ஏன்னா டீகாக் ஒரு ரன்லையும் நரேன் வந்து ஏழு ரன்லையும் வந்து அவுட் ஆயிருப்பாங்க. நரேன் வந்து கடந்த சீசனில் நரேன் வந்து எப்படின்னா கம்பீர் இருந்து அடிக்கிறாரு. கம்பீர் இப்போ இல்லை மென்டராக, நரேனும் அடிக்கிறது இல்லை, அந்த மாதிரி தான் வந்து ஆயிட்டாரு. நரேனுக்கு வந்து நிறைய ட்ரிக்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஏன்னா நரேன் வந்து அந்தளவுக்கு டெக்னிக்கலான ஒரு பேட்ஸ்மேன் வந்து கிடையாது. எல்லா பாலையும் அவரால் வந்து ஃபேஸ் பண்ண முடியாது. நல்லா ஷார்ட் பிச் பால் குத்தி வருதுன்னா சிக்ஸ் அடிப்பார். யார்கர் பால் மற்ற பந்தெல்லாம் வந்து நரேனால் ஆட தெரியாது. அப்போ அவருக்கு ஏற்ற மாதிரி பிளான்ஸோட தான் வந்து வராங்க. டீகாக் ஆட தெரிஞ்சாலுமே பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை, ஒரு நாள் அவுட் ஆயிருப்பார். இவங்க ரெண்டு பேரும் ஆரம்பத்தில் சொதப்பியிருந்தாலுமே கூட அதுக்கப்புறம் வந்து கேப்டன் ரஹானே மற்றும் ரகுவன்ஷி இவங்க ரெண்டு பேரும் வேறு லெவலில் ஆடிட்டு போயிட்டாங்க. அதுலேயும் வந்து ரஹானே பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கேக்குள்ளே போயிட்டு வந்த பிறகு இவருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலைங்க. அதுக்கு முன்னாலாம் இந்த மாதிரி சிக்ஸர்கள்லாம் இவர் பெருசாக வந்து அடித்து நம்ம வந்து பார்த்தது கிடையாது. ராஜஸ்தானில் எத்தனையோ சீசனை வந்து ஆடிருக்காரு. அப்போல்லாம் இவருக்கு வயசும் கம்மி. அப்போல்லாம் இந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாருன்னா இவர்கிட்ட கேப்டன் பொறுப்பே வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போல்லாம் வந்து அடிக்கலை. இப்போ சிஎஸ்கேக்குள்ளே போயிட்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கேமில் ரஹானே இருபத்தி ஏழு பந்தில் முப்பத்தி எட்டு ஒரு ஃபோர் தான் அடித்தார். ஆனால் நாலு சிக்ஸர்கள் பறக்க விட்டுருப்பார். கம்மின்ஸ் ஓவர்லலாம் வந்து பறக்க விட்டார் சிக்ஸ். ஸோ எப்படி போட்டாலும் அடிக்கிறது மாதிரி ரகுவன்ஷி கூட சேர்ந்து பெட்டரான ஒரு பார்ட்னர்ஷிப்பை கொடுத்துட்டு போனார். முப்பத்தி ரெண்டு பந்தில் ஐம்பது ரன் அடித்து ரகுவன்ஷி வந்து அவுட் ஆயிருப்பார். இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆன பிறகு வெங்கடேஷ் ஐயர் மற்றும் RINKU சிங் இவங்க ரெண்டு பேரும் நல்ல பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணாங்க. ஆரம்பத்தில் வெங்கடேஷ் ஐயர் வந்து கொஞ்சம் திணறி இருப்பார். போக போக பார்த்தீங்கன்னா அதிரடிக்கு திரும்பிட்டார். அதுவும் வந்து இருபத்தி மூணு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி கொடுத்து கேகேஆர் வாங்கியிருக்காங்க. லாஸ்ட்டு ஒரு மூணு கேமில் பார்த்தீங்கன்னா பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல வெங்கடேஷ் ஐயர். பட் இந்த கேமில் இருபத்தி ஒன்பது பந்தில் அறுபது ரன், ஏழு ஃபோர் மூணு சிக்ஸ்னு வந்து பிரித்து எடுத்துட்டாரு. அதேமாதிரி RINKU சிங்கும் பதினேழு பந்தில் முப்பத்தி ரெண்டு ரன், நாலு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. கடைசி ஓவரில் அஞ்சாவது பந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரன் ஓடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்திருக்கும். பட் ரசல் வேணான்னு சொல்லியிருப்பார். ஆனால் அந்த மாதிரி வேணான்னு சொல்லிட்டு கடைசி பந்தில் ஒரு ஃபோரோ சிக்ஸோ அடித்தா கூட ரிங்கு சந்தோஷமாக போயிருப்பார். பட் ரசல் அதுவும் பண்ணலை. கடைசி பால் வந்து மிஸ் பண்ணியிருப்பார். அதனால் ரிங்கு கடுப்பாக வெளில போயிருப்பார். இந்த கேமில் வந்து ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தாலும் அந்த ஒரு சிக்ஸை வந்து கரெக்டாக காரை நோக்கி அடித்து ரிங்கு வந்து ஷாருக் கான் உட்பட எல்லாரையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஷாக் ஆகியிருப்பார். ஏன்னா இந்த சீசனில் இந்த காரை பார்த்து கரெக்டாக அடிக்கிறது இதுதான் வந்து முதல் சிக்ஸாக வந்து இருக்கும். நன்றி.